அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் வந்துட்டு பால் செட்டை போட்டு மீன் பிடிக்கலான்னு வந்தோம். பாருங்கள், சைஸான கெண்டை மீன் ஒன்று மாட்டிக்கிச்சு. சரி ரைட்டு, இன்றைக்கி செலவுக்கு இதுதான். என்னென்ன மாவு போடலான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். கோதுமை மாவு வந்துட்டு அரை கிலோ வாங்கிட்டு போயிருந்தேன் மக்களே. கோதுமை மாவு அரை கிலோ. நெக்ஸ்ட்டு வந்துட்டு சத்து மாவு கொண்டு போய்க்குங்க. சத்து மாவு அப்புறம் மாட்டுக்குச்சி நான் லைனாக சொல்கிறேன் உங்களுக்கு. சத்து மாவு அரை கிலோ பாக்கெட்டு நான் வந்துட்டு ஒரு கால் கிலோ மட்டும்தான் போட்டிருந்தேன். மிச்ச சத்து மாவு வந்துட்டு வச்சுருந்தேன். அதையும் வந்துட்டு கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரெண்டும் மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்துட்டு அந்த மாட்டுக்குச்சியில் வந்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி, நிறையா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. தண்ணி நிறையா ஊற்றினா தான் அது வந்துட்டு அப்படியே பிஞ்சு நல்லா பதத்துக்கு வரும். அது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வந்துட்டு மிக்ஸ் ஆகிரும். அடுத்து வந்துட்டு நம்ம உள்ளே கொட்டி விட்டு போட்டுக்கோங்க.
வேண்டியது.
பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதை அப்படியே நம்ம அந்த மாவில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மூணு மட்டும் போதும் மக்களே, நல்ல ரிசல்ட்டு. போட்டு ஒரு அரை மணி நேரத்துலேயே எனக்கு ஒரு கெண்டை மீன் மாட்டுச்சுன்னா பார்த்துக்கோங்க. போட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மக்களே. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பைட்டு பண்ணுற மாதிரி பால் செட்டில் போடுற மாதிரி நல்லா அந்த பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தயார் பண்ணியாச்சு நம்ம ஃபுட்டை வந்துட்டு. அடுத்து பால் செட்டில் வந்துட்டு ஃபீட் பண்ண நான் வந்துட்டு 2-3 பால் செட்டு 3 பால் செட்டு கொண்டு வந்திருந்தேன்.
போகிறோம்.
2 கேனில் சுற்றி கொண்டு வந்திருந்தேன். ஒன்று வந்துட்டு ராட்லேயே நான் ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு வந்திருந்தேன். இப்போ அதை எப்படி ஃபிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு கைப்பிடி மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து வந்துட்டு அந்த ஸ்ப்ரிங்கில் வச்சு நல்லா அழுத்தி ஃபீட் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நான் வந்துட்டு பாப்பப் வந்துட்டு எல்லாம் எல்லோ ஒயிட் கலர் தான் எல்லாமே வச்சுருந்தேன். கலர் கலராக கேட்டு பார்த்தேன், கடையில் கிடைக்கல. நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு கலர் கலராக வாங்கிட்டு போகணும். இப்போ பாருங்கள் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. கரெக்டாக அந்த பாப்பப் வந்துட்டு நம்ம அந்த பெண்டுக்கு இந்த பக்கம் தான் சொருகணும் நல்லா. இப்போ வந்துட்டு நான் 3 முள் போட்டிருந்தேன். 3லேயும் பாப்பப் கட்டிட்டு போய் தண்ணியில் தூரத்தில் நடு இடத்துல போயிட்டு அங்கேயே கரை தான் இருந்துச்சு. அங்கே போய் தான் நான் தூக்கி போட்டேன். தூக்கி போட்டு ராடில் கூட இவ்வளோ தூரம் கேட்ச் பண்ணது கிடையாது. தூக்கி போட்டு விட்டு நான் கேனை வந்துட்டு வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு மீனை இந்த கேனில் தான் அடிச்சு ரொம்ப நேரம் கழிச்சு. இந்த ஸ்பாட்டை பார்த்துக்கோங்க, நாலா பக்கமும் தண்ணி இருக்கும். நடுவில் வந்துட்டு ஒரு கரை. அந்த கரையில் தான் நான் வந்துட்டு நின்றுட்டுருக்கேன். இன்னும் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தண்ணி சுத்தமாக வற்றிடும். நல்லா கரையில் தண்ணி சுத்தமாக இருக்காது அந்த நடுவில் அந்த கரையில். இப்போ வந்துட்டு பாருங்கள், பால் செட்டில் வந்துட்டு ஒரு மீன் அடிச்சிருச்சு மக்களே. அடிச்சோடனே மழை வேறு பெய்ய ஆரம்பிச்சிருச்சா. நான் வந்துட்டு அந்த மழைக்குள்ளேயே தான் போட்டுட்ருந்தேன். ஏன்னா அந்த மழை லைட்டாக விழுகிற டைமில் தான் நல்லா மீன் அடிக்கும், எங்களுக்கு தெரியும். இந்த குளத்துல அப்படி தான் அடிக்கும். சரின்ட்டு நான் இழுத்துகிட்டே இருந்தேன். இழுக்கும் போது தெரிஞ்சிச்சு நல்லா சைஸான கெண்டை மீன் சொல்லிட்டு.
அதை விட்டு விட்டு தான் பிடிச்சேன். ஏன்னா கரை கிடையாது. நம்ம வாட்டில் கரையில் பிடிச்சி தர தரன்னு இழுத்து மேலே போடுறது, தண்ணிக்குள்ளேயே அமுக்கி தான் பிடிக்கணும். தண்ணி வந்துட்டு பார்த்திங்கன்னா கெண்டைக்கால் அளவு தான் இருக்குது. ஆனாலும் அது பிடிக்கிறது வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு. அது பாட்டில் துள்ளிக்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டும் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப நேரம் நானும் டயர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். வீடியோவில் வந்துட்டு கட் பண்ணி சின்ன சின்னதாக தான் போட்டிருக்கேன். வீடியோ வந்துட்டு பெருசு, சரியான பெருசாக இருந்துச்சு. அங்கே ரொம்ப இழுத்துட்டு இழுத்துட்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப நேரம் ஆச்சு இந்த மீனை டயர்டாக்கிறதுக்கு. அப்புறம் தண்ணிக்குள்ளேயே ரொம்ப நேரம் கழித்து தண்ணிக்குள்ளேயே வச்சு அமுக்கி அந்த மீனை பிடிக்கிறவங்குள்ள ரொம்ப இதாக போச்சு. அப்புறம் மீன் பிடிக்கிறத ஒரு அண்ணன் வேடிக்கை பார்க்குறதுக்கு வந்திருந்தார். அவர் வந்துட்டு இந்த மீனை நான் கொண்டு போகிறேன்டா தம்பி அப்படின்னாரு. கொடுத்து விட்டேன் அவருக்கு. இந்த மலைக்குள்ளேயும் ஒரு கொண்டாட்டம்னா இந்த கெண்டை மீன் மாட்டினா தான். சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நானும் இழுத்துகிட்டே இருந்தேன். பக்கத்தில் அது ரொம்ப நேரம் ஒரு 3 டைம் விட்டு பிடிச்சாலே அது டயர்டாயிரும். ஆனால் அது இந்த மீனை டயர்டாக்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. டயர்டே ஆக மாட்டேங்குது. எப்படியாச்சும் விழுந்து எந்திரிச்சு ஓடிடணும்டான்னு தான் பார்க்குது. சரி நம்மளும் பிடிச்சி போடலாம் பிடிச்சி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கப்போ ஓடிட்டு தான் இருக்குது. அது கையிலெல்லாம் மாட்டவே மாட்டேன்டா அப்படின்னுது. இப்போ வந்துட்டு ஓரளவுக்கு மீனை டயர்ட் ஆக்கியாச்சு. மீனை பிடிச்சி எப்படியாச்சும் பையில் போட்டுடலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் பிடிச்சிட்டே இருக்கேன். ஆனால் அது நான் மாட்ட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே தான் இருக்குது. இவ்வளோ நேரம் ஒரு மீன் டயர்டாகும் அதுதான் எனக்கும் தெரியலை. சரி அப்படியே மீனை வந்துட்டு அமுக்கி பிடிச்சிடலாம் தண்ணிக்குள்ளேயே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளேயே வச்சு அமுக்கிட்டேன். மண்டையில் 2 அமுக்கு அமுக்குன்னு அப்படியே சிலுவாய்க்குள்ளே கையை விட்டு ஒரு தூக்கு தூக்கிட்டேன் மக்களே. வீடியோ வந்துட்டு அவ்வளோவா தெளிவாக தெரியலை, எடுக்க முடியல. பாருங்க, நல்லா சைஸு ஒரு 3 கிலோ வரும்னு நினைக்கிறேன். 2.5 கிலோ 3 கிலோ மேலே தான் வரும், குறையெல்லாம் இருக்காது. பிடிச்சி வந்துட்டு நான் கரைக்கே கொண்டு வந்துட்டேன் மக்களே.
போகு இந்த கலர் அடிக்காது.
கரைக்கு கொண்டு வந்துட்டு நெக்ஸ்ட் மீனுக்கு வந்துட்டு மாவு வந்துட்டு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா ராடில் ஒரு மீன் வந்துட்டு மாட்டிக்கிருச்சு.
3 வருமா?
சரி நானும் பொறுமையாகவே இழுத்துட்ருந்தேன். ஆனால் இந்த மீன் அவ்வளோ சைஸ் மாதிரிலாம் தெரில, ஒரு அளவுக்கு சின்ன மீன் மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் லாஸ்ட்டில் பார்த்தா அது வந்துட்டு ஜிலேபி மீன் தான். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜிலேபி மீனை வந்து கேட்சப் பண்ணிட்டேன் நான். எடுத்துகிட்டு போய் பையில் போட்டலாம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு சைஸு தான், ஒரு 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். போதும் இந்த சைஸ் மீன்லாம் மாட்டினா கூட. ஆனால் அந்த பெரிய பெரிய கெண்டை மீன் வந்துட்டு மாட்டும்னு பார்க்குறேன். இப்போ வந்துட்டு வெயில் வந்துடுச்சு, மோடம் போட்டுருந்தது வந்து போயிடுச்சு. அதனால் மீன் வந்துட்டு அடிக்க மாட்டேங்குது. இப்போ ராட்டில் வந்துட்டு அடிக்கடி மீன் மாட்டிக்கிட்டே இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ஜிலேபி குஞ்சாக தான் மாட்டுச்சு.
இந்த பால் செட்டை போட்டு பிடிச்ச ஜிலேபி ஒவ்வொரு வீட்டுக்கு சரியாக. நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு பெரிய பெரிய கேட்ஃபிஷ் பிடிக்கிற வீடியோவாக வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். பெரிய பெரிய மீன்லாம் பிடிச்சிருந்தேன் இந்த வாரம். வீடியோ லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.